வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில நம்ம பார்க்க போறது நமக்கு மன உளைச்சலையும் பிரச்சனையும் உண்டாக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மன அமைதி இல்லாதவங்க தாங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருக்கும்போது வந்து உங்க அமைதிய ஒரு நொடியில உடைச்சிடுவாங்க. சண்டை போடுவாங்க, குறை சொல்லுவாங்க, இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உங்களை டென்ஷன் பண்ணுவாங்க. ஆனா இவங்கெல்லாம் ஏன் இப்படி பண்றாங்கன்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இது உங்க மேல இருக்கிற கோபம் இல்ல, அவங்க மனசுக்குள்ள இருக்கிற வலி. ஒரு ஆழமான உளவியல் உண்மை என்னன்னா, மன அமைதி இல்லாதவங்க தான் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்குறாங்க. உங்க வாழ்க்கையில வர்ற எல்லா பிரச்சனையையும் நீங்க உங்க பிரச்சனையா நினைக்க வேண்டியதில்ல. நீங்க ரொம்ப பெரிய டிராமாவை பாக்குறீங்கன்னா அதை செய்யறவங்களுக்குள்ள நிச்சயமா ஒரு ஆழமான நிம்மதியின்மை இருக்கு. நீங்க எப்படி இந்த பிரச்சனை உருவாக்கிகளை சமாளிக்கிறது, அவங்க கிட்ட இருந்து உங்க மன அமைதியை எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா உங்களால நிம்மதியா இருக்க முடியும். வாங்க, அந்த உளவியல் ரகசியங்களையும் நீங்க உங்க மனசை காப்பாத்திக்க போற மூன்று தற்காப்பு வழிகளையும் பார்க்கலாம். ஒன்னு, தாழ்வு மனப்பான்மை. மன அமைதி இல்லாதவங்க தங்களை பத்தி ஒரு தாழ்வான கண்ணோட்டத்துல இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நிறைவு இருக்காது. அதனால மத்தவங்க சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறத பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க உங்களை எப்படியாவது கீழே இழுத்து உங்க சந்தோஷத்தை கெடுத்து தங்கள் கவனத்தை உங்கள் மேல் திசை திருப்ப முயற்சி செய்வாங்க. நீங்க என்ன அளவுக்கு கஷ்டப்படணும்னு அவங்க மனசு ஆழத்துல ஆசைப்படும். ரெண்டு, சுய அமைதியின்மை. பிரச்சனை பண்றவங்க அவங்க உள்ளுக்குள்ள ரொம்ப அமைதியற்ற நிலையில இருப்பாங்க. அவங்க மனம் எப்போதும் ஒரு ஓட்டத்துல இருக்கும். தன்னோட மனக்குழப்பத்தை அவர்களால தீர்க்க முடியாது. அதனால அந்த குழப்பத்தை வெளியே கொண்டு வந்து மத்தவங்க மேல திணிக்க முயற்சி செய்வாங்க. வழிமுறை ஒன்று, தனிப்பட்டதல்ல. அவங்க உங்களை நோக்கி வீசுற கோபம், திட்டு, அநாகரிகமான வார்த்தைகள் அதையெல்லாம் உங்களுக்கு உரியதா எடுத்துக்காதீங்க. இது அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற வலி, என்னோடது இல்லைன்னு நினைங்க. ஒரு கண்ணுக்கு தெரியாத கவசத்தை உங்க மனசை சுத்தி போட்டுக்கோங்க. வழிமுறை ரெண்டு, எல்லைகளை வரையறுங்கள். நான் இந்த விஷயத்தை பத்தி பேச விரும்பல, நீங்க சத்தம் போட்டா நான் இங்க இருக்க மாட்டேன்னு உறுதியா ஆனா அமைதியா சொல்லுங்க. வழிமுறை மூன்று, விலகி இருங்க. சில பேர் மாறதே இல்ல. உங்க மன அமைதி தான் உங்களுக்கு முக்கியம்னு ஒரு கட்டத்துல புரிஞ்சா அவங்க கிட்ட இருந்து உணர்வுகளால் விலகி இருங்க. வேலையிலையா இருந்தா பேச்ச மட்டுப்படுத்துங்க. நட்பு உறவுனா அந்த உறவோட ஆழத்தை குறைச்சுக்கோங்க. உங்க அமைதிக்கு விலை இல்ல. நண்பர்களே, வெளியில இருந்து வர்ற சத்தம் உங்க நிம்மதியை கெடுக்க கூடாது. அடுத்த முறை யாராவது வந்து உங்க அமைதியை குலைச்சா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது உங்க பிரச்சனை இல்ல, அவங்க மனசுக்குள்ள இருக்கிற நிம்மதியின்மை. உன் நிம்மதி தான் உனக்கு பணம். உங்க மன அமைதியை பாதுகாக்கிறது தான் நீங்க செய்யற பெரிய வெற்றி. இந்த ரகசியங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி டென்ஷன்ல இருக்கிறவங்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.